என்னையா காசு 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 பணம்? அடப்போங்கய்யா நீங்களும் உங்க காசு. என்னையா கோடி கோடியா சேர்த்து வச்சு எங்கேயா கொண்டு போக போறீங்க? செத்தா கூட அருணாக்குடி அத்து விட்டு தான் உள்ளத்தை கொண்டு போய் புதைக்கிறான்.
வாங்க சாப்பிடலாம், வாங்க சாப்பிடலாம், சேலத்து மண்ணில் பசி ஆறலாம். பத்து ரூபாயில் சைவ உணவு, பசியை போக்கும் சேவை வனது. உழைப்பாளர் மாணவர் ஏழை உள்ளம் பசியால் தவிக்கும் கண்ணீர் எல்லாம் கலவை சாதம் வந்து தந்து ஆறுதல் தரும் இடம் இது. ஒரு புன்னகையில் உணவு பரிமாற ஒவ்வொரு உள்ளம் மகிழ்ச்சி பொங்க வாங்க சாப்பிடலாம்.